கத்திருக்கு ஸ்தோத்திரம் காலை மன்னா இடையறாத கவனம் மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷனுடைய குமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் எபிரேயர் ரெண்டு ஆறு எப்படிப்பட்டதோர் அன்புள்ளவரும் நமக்காக கவலைப்படுகிறவருமான தேவன் நமக்கு இருக்கிறார் மனுஷனை நீர் மேன்மைப்படுத்துகிறதற்கும் அவன் மேல் உம் இருதயத்தை நீர் பதிப்பதற்கும் காலைதோறும் அவனை விசாரிப்பதற்கும் நிமிஷம் தோறும் அவனை பதினேழு பதினெட்டு இருதயத்தை பதித்திருத்தலும் தம்முடைய ஆசீர்வாதங்களோடு வந்து நம்மை காலை தோறும் விசாரித்தலும் நம்மை குறித்து நம்முடைய தேவன் எவ்வளவு நினைவுள்ளவராயிருக்கிறார் என்பதை காட்டுகின்றன அணுதினமும் நன்மைகளை நம்மேல் நிறை பாரமாக ஏற்றுகிற ஆண்டவருக்கு சங்கீதம் அறுபத்தி எட்டு பத்தொன்பது அவருடைய இரக்கங்களும் மனதுருக்கங்களும் காலை தோறும் புதியவைகள் புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று நம்முடைய தேவன் நம்மை காலையில் விசாரிக்க வரும்போது நாம் சோம்பல் உள்ளவர்களாகவோ அல்லது காலையில் அவரை தியானிக்க வேண்டிய நேரங்களில் அவரோடு நேரம் செலவழிக்க கூடாதவாறு அதிக அலுவல்கள் உள்ளவர்களாகவோ இருந்தால் அவர் எவ்வளவாய் துக்கப்படுவார் நாம் அவரை வரவேற்று ஏற்றுக்கொள்ளாதபடி நாம் மிஞ்சிய அலுவல் அலுவலர்கள் உள்ளவர்களாய் இருந்த இருந்ததின் நிமித்தம் தம்முடைய ஆசீர்வாதங்களை நம்மேல் நிறைபாரமாக சுமத்தும்படி அவர் வந்தபோது நாம் காலை அவரோடு நாம் செலவழிக்காமல் அவரை திருப்பி அனுப்பியிருக்கிறோம் ஒவ்வொரு கர்த்த நம்மை சோதிக்கிறார் அல்லது நம்முடைய ஜீவியத்தை சீர்தூக்கி பார்க்கிறார் நம்முடைய எண்ணங்கள் வாஞ்சைகள் கற்பனைகள் வார்த்தைகள் கிரியைகள் உணர்ச்சிகள் ஆகியவை அவருக்கு முன்பாக குற்றமற்றவையாக உள்ளனவா என்பதை காணும்படி அவற்றை அவர் பரிசோதித்து பார்க்கிறார் அவர் நம்மை ஒவ்வொரு சனப்பொழுதும் காவல் செய்து ஒவ்வொரு சனப்பொழுதும் நமக்கு தண்ணீர் பாய்ச்சுகிறார் அல்லது ஒவ்வொரு சனப்பொழுதும் பொழுதும் கிருபியை பொழிந்தருளுகிறார் கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி ஒவ்வொரு சனப்பொழுதும் அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒவ்வொருவரும் அதை ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் ஏசாயா நம்முடைய தேவன் எல்லாவற்றையும் நமக்காக ஏன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சனப்பொழுதும் செய்கிறார் கடைசி எக்காலம் துணிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம் ஒன்றுக்கொருந்தியர் குருந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஒன்று என்னும் இந்த ஒரே ஆசிர்வதிக்கப்பட்ட நம்பிக்கையின் நிமித்தமாகவே அவர் அவ்வாறு செய்கிறார் ஆமேன்